ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராய. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல போகிறோம். அதாவது ஏப்ரல் 20 முதல் ஏப்ரல் 26 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்ச நிலையில் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்துக்கு ஆட்சி பெறுகிறார். அதாவது ரிஷபத்தில் வந்து ஆட்சி பெறுகிறார். இந்த துலா ராசி அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் இருப்பதே ஒரு 50% ஓகே. அதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் இடத்து அதிபதி 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் நீச்சமாக இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். இது அதை விட சூப்பர். ரெண்டாவது, உங்களுக்கு 6ஆம் இடத்துல 5ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ 6ஆம் இடத்துக்கு போயிட்டார். 6ஆம் இடம் உபஜயஸ்தானம், இன்னும் சூப்பர். இந்த சூரியன் 11ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார், உச்ச நிலையில் இருக்கிறார். இது குரு வந்து அப்கோர்ஸ் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருந்த போதிலும் அவர் 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் தான். இருந்த போதிலும் ஸ்தான பலம் இல்லை. ரெண்டாவது பார்வை பலம் இருக்கிறது. 2ஆம் இடம் 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பராக இருக்குங்க. சாதிக்க போகிறீங்க. இனி துலா ராசி அன்பர்கள் நம்ம வார பலன் தான் சொல்கிறோம், ஆனால் எதிர்காலம் ரொம்ப சிறப்புங்க. அற்புதமான காலம் இவங்களுக்கு. அது தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ஏன்னா உங்களுக்கு 6ஆம் இடம் உபஜயஸ்தானம். உங்களுக்கு 6ங்கிறது ஜெயஸ்தானம், அதாவது வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ராகுவும் இருக்கிறார், சனியும் இருக்கிறார். அப்கோர்ஸ் ராகு உங்களுக்கு இந்த வார இறுதியில் அவர் இரவு தான், அதாவது கடைசி நாள் தான் அவர் டிரான்சிட் ஆகிறார். இருந்தாலும் அவர் 7 நாள் இங்கே இருக்கிறதா தான் கணக்கு. மற்றபடி உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொன்னால் மிகையாக லாஜிக்காக அதாங்க. கிரகங்கள் சாதகமாக இருந்தால் கண்டிப்பாக அது நல்லதே தானே செய்யணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு குரு பகவான் முதல்ல எடுத்துக்கலாங்க. குரு பாருங்க, உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உடையவன். அவர் போய் 8ஆம் இடத்துல இருந்தாலும் பார்வை பலம் கோடி பலம். அப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை தனகாரகன் பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பண வரவு என்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். பணம் பல வகையில் வந்து உங்கள் பையை நிரப்பக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதியே உச்சமாக இருக்கார், லாபஸ்தானாதிபதியே உச்சமாக இருக்கார் அப்படின்னும் பொழுது ரொம்ப சிறப்பு தானே. அப்போ பணம் வரவு என்பது அதிகரிக்கக்கூடிய நிலை பல வழியில் வரும் பணம். அப்படி வரும்பொழுது உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும், அதை வச்சு எதாவது செலவு பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்குறார். இப்போ அதுக்கு அடுத்தது வரும். இப்போ 2ஆம் இடம் என்பது காசு பணம் வருதுன்னு சொன்னால் குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும் இல்லையா? அப்போ குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இதையும் தாண்டி உங்கள் சொல் வெல்லுங்க. நீங்கள் அலுவலகத்துலேயும் சரி, வீட்லேயும் சரி, நண்பர்கள்கிட்டையும் சரி, எங்கே போனாலும் நீங்கள் பேசுகிறது கண்டிப்பாக மற்றவங்க காது கொடுத்து கேட்பாங்க. ஏன்னா 2ஆம் இடத்து வாக்குஸ்தானாதிபதியை குரு பார்க்குறார். அப்போ உங்கள் பேச்சு வந்து அவ்வளோ சுவராசியமாக இருக்கும். மற்றவர்கள் மரியாதை தந்து மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ 4ஆம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இல்லை வீடு கட்ட பிளாட்டு வாங்க, ஏதாவது ஒரு முனைப்போடு இறங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக சுப முடிவு. நீங்கள் எடுக்கிற முடிவு கண்டிப்பாக சாதிக்க முடியுமா? சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். கிரகங்கள் சாதித்து கொடுக்க போகுது, நம்ம சாதிக்க போகிறது இல்லைங்க. கிரகங்கள் சாதித்து கொடுக்க போகுது, கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். இப்போ கடகண்ணி விட்டுருப்பீங்க, வாடகை விட்டுருப்பீங்க, நல்ல வாடகை வரும். சில நேரம் பார்த்தீங்கன்னா மாதக்கணக்காக வாடகை வராமல் இருக்கும்ல. அப்போ வாடகை வரலன்னு சொன்னால் அது இழப்பு தானே, வாடகை இழப்பு தானே. அப்போ எல்லாம் இருக்காங்க, வராங்க, போகிற இருக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ நல்ல ஒரு வருமானம் இருக்குது. அசையா சொத்துக்கள் மூலம் அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா சிறப்பாக சவாரி கிடச்சி. ஏன்னா இப்போ ரிக்ஷா இருக்குது, அதாவது ஆட்டோ இருக்குது, அதுக்கப்புறம் மெட்ரோலர் வேன் இருக்குது, டாக்ஸி இருக்குது, பஸ்ஸு, லாரி, இன்னும் கனரக இது வண்டி, ஜேசிபி போன்ற இதெல்லாம் வச்சு நீங்கள் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அற்புதமான நேரம். சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதுக்கு அடுத்தது 6ஆம் இடம் சிறப்பு. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அஷ்டலட்சுமி யோகம் உங்களை தேடி வரப்போகிறது. சிறப்புங்க, சாதிக்க போகிறீங்க. மற்றபடி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறை, அதாவது கலை சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் இருக்கக்கூடியவர்கள், பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிதித்துறை அப்படின்னு சொன்னாலே ஃபைனான்ஸு, அப்புறம் வந்து பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, அரசு கருவூலத்தில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட அற்புதமான ஒரு நேரம். நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான காலம். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு, அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. எப்படி? அது ஒரு லோனுக்காக போய் நிற்கிறீங்க, கண்டிப்பாக உடனே கிடச்சிரும். இல்லை ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறீங்க, கிடச்சிரும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். உங்கள் தந்தைக்கும் யோகமான நேரம் காலம் என்று சொன்னால் மிகையாக. தந்தைக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். அவருக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, அவரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். இதையும் தாண்டி உங்களுக்கு 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்புங்க. உங்கள் பிள்ளையோ பெண்ணோ வெளிநாட்டில் இருக்கலாம், இல்லை உங்கள் உறவினர்கள் வெளிநாட்டில் இருக்கலாம். நீங்களோ உங்கள் மனைவியோ வெளிநாடு போகக்கூடிய ஒரு நிலை, இன்ப சுற்றுலா இல்லை ஆன்மீக பயணம் அப்படி போகக்கூடிய ஒரு நிலை. ஆன்மீக பயணம் போவீங்க, இல்லை உங்களை பொறுத்தவரையிலையும் ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். சுப செலவுகள் மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்களுக்கு, அதாவது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்க போது, சாதிக்க போகிறீங்க. அப்புறம் வந்து டிரான்சிட் ஆகுது. ராகு கூட உங்களுக்கு 5ல் வந்தாலும் அப்புறம் குரு அங்கே டிரான்சிட் ஆகி வர்றார் மிதுனத்துக்கு. அப்புறம் ராகு குரு பார்வையில் இருக்க போகிறாரு. ஸோ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அற்புதமான நேரங்க. இனி வரும் காலம், நம்ம வாரப்பலனை சொல்கிறோம், இனி வரும் காலமும் துலா ராசி அன்பர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். இந்த வாரமும் அருமையான ஒரு வாரம், சந்தோஷமான ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழுக்குடையவன் செவ்வாய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம்.
இல்லை கான்ட்ரவர்சி இருக்கலாம், அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். மற்றபடி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.